Welcome Bangalore to Salem. இன்றைக்கி வரலட்சுமி நோம்பு நல்வாழ்த்துக்கள். தாயாருடைய கருணை உங்களுக்கு கிடைக்கட்டும். வரலட்சுமி நோம்பா அது பெரிய பணக்காரர்கள் செய்கிற பூஜை அப்படின்னெல்லாம் நினைக்காதீங்க. சிம்பிளான எல்லோரும் கடைபிடிக்கக்கூடிய பூஜை இது. தாயார் வந்து எல்லோருக்கும் கருணை புரிவார். லோ பட்ஜெட்லேயே நாம் சாமியை கும்பிடலாம். நிறைய டெக்கரேஷன் பண்ணணும் அந்த மாதிரி ஒன்றும் கிடையாதுங்க. சிம்பிளாக தாயாரை வணங்கினாவே போதும். இதனாலேயே நிறைய பேர் செய்யாமையே பின்வாங்கியிருக்கிறாங்க. இந்த நான் செய்கிற மாதிரி மெத்தட் நீங்கள் செய்யுங்க. சிம்பிளான முறையில் நான் சாமி கும்பிட்டுட்ருக்கேன். பூஜை விதானம் எப்படி செய்யணும்னு நான் இப்போ தெளிவாக சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கேட்டுக்குங்க. காலையிலே நான் மாக்கோலம் போட்டுட்டேன். பிறகு நேற்று வாஷ் பண்ணியிருந்தாலும் இன்றைக்கும் வாஷ் பண்ணணுங்கிறதுக்காக ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குங்குமம் மஞ்சள் எல்லாமே அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஸ்டவ்வுக்கு நம்ம குங்குமம் மஞ்சள் போட்டால் தாங்க மங்களகரமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி தினங்களில் நாம் கண்டிப்பாக போடணும். நம்ம மனசும் நிறைவாக இருக்கும். பார்க்கும்போதே நம்ம மனசு அப்படியே எங்கேயோ சந்தோஷமாக இருக்கும் மனசு. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி குங்குமம் மஞ்சள் கோலமெல்லாம் போடும்போது அதோடைய உணர்வே தனி உணர்வாக இருக்கும். இது வந்து இந்திய கலாச்சாரத்தில் ஒன்றிய ஒன்று. இது வந்து பெங்களூர் பக்கம் நிறைய இதை கடைப்பிடிப்பாங்க. அடுப்பங்கரையில் கோலம் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதெல்லாம் வார வாரமே செய்வாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. கோலமும் போட்டாச்சு. இப்போது ஹாலுக்கு வந்து நான் கதவு வந்து நான் துடைக்காமல் இருந்தேன். அதையும் நான் இப்போது துடைச்சிட்றேன். நான் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். நேற்று வீடு எல்லாமே இருந்தாலும் ஒரு ஒரு இது பெண்டிங்கில் வச்சுருந்தேன். அதனால் நிறைய வேலை இருந்ததுனால ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்கேன். இப்போது கதவு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. குங்குமம் மஞ்சள் தடவணும், அதனால் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். வாசல் படியெல்லாம் தொடச்சி நம்ம எடுக்கணும். வாசல் படியில் முக்கியமாக நம்ம மஞ்சள் குங்குமம் தடவியே ஆகணுங்க. ஏன்னா இது அம்மனுக்கு இது உகந்தது. இந்த மாதிரி மங்களகரமாக நம்ம செய்யும்போது தாயாருடைய விருப்பமும் அதுவே தான்.
இப்போ நாம் மஞ்சள் நம்ம தடவிட்டு அதன் பிறகு குங்குமம் நம்ம இந்த மாதிரி குங்குமம் அப்ளை பண்ணணுங்க. நாமம் போல் நம்ம குங்குமம் வைக்கணும். குங்குமம் வச்சு வாசல் படியில் கோலம் போடணும். தாயாருடைய பாதமும் நம்ம கோலத்திலே பதிக்கணும். அப்போ தான் நமக்கும் நிறைவாக இருக்கும். கடவுள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாருங்கிற மாதிரி ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கும். நம்ம இந்த உணர்வுகளோடு நாம் பூஜை செஞ்சோம்னா நம்ம நினச்சது எதுவுமே நல்லதாக நடக்குங்க. இது உண்மை. நம்ம இப்படியெல்லாம் செஞ்சு நம்ம கும்பிட்டா நடக்கும்னு நினச்சி செஞ்சோம்னா எல்லாமே நடக்கும். இப்போது தாயாருக்கு பிடித்த ஒரு டிஷ் வந்து பொங்கலுங்க. நான் வந்து சிம்பிளாக குக்கர்லேயே செய்ய போகிறேன். சீக்கிரமாக செய்யணுங்கிறதுக்காக குக்கரில் அரிசி, பாசிப்பருப்பு, பால் ஊற்றி வேக வச்சுட்டேன் ஒரு பக்கம். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி குங்குமம் வச்சு பூவும் வச்சாச்சு. இப்போ ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணி குங்குமம் பூவெல்லாம் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், 5 வகை இலை போடணும். தண்ணி ஊற்றி ஒரு செம்பு பாத்திரது சொம்பில் 5 வகை இலை போங்க. வெத்தலை, துளசி, அரச இலை ஒன்று போட்டால் போதுங்க. வேப்ப இலை, மா இலை ஒன்று, இவ்வளோ 5 இலையும் போட்டு ஒரு பாக்கு போடணுங்க. போட்டு நம்ம அங்கே அதில் தான் தாயாருடைய உருவத்தை வைக்க போகிறோம். இப்போ சாதம் பாருங்கள் வெந்துருச்சு. இப்போ வெள்ளை கரைசலை இதில் ஊற்றலாம். தனியாக வெல்லத்தை நம்ம சுடு தண்ணியில் கரைச்சி இதில் ஊற்றலாங்க. நமக்கு இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு வேணும்னா சுடு தண்ணி இதில் ஊற்றி நம்ம கொல கொலன்னு பண்ணிக்கலாம். வெறும் சிம்பிளாக சீக்கிரமாக முடிக்கிறதுக்காக நான் குக்கரில் செஞ்சேங்க. ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி விரத டைமில் நாம் இந்த மாதிரி கடைப்பிடிச்சா போதும். அப்புறம் முந்திரி திராட்சை இதில் வறுத்து போட்டுக்கலாம். நெய்யும் ஊற்றிக்கலாம். நல்லா தேவையான அளவு நெய் ஊற்றிக்கிட்டால் போதும். தாயாருக்கு இதுதாங்க நான் இன்றைக்கி நைவேத்தியமாக கொடுக்க போகிறேன். ஒரு நாளைக்கு நம்ம மத்தியானம் ஆயிடுச்சு. அதனால் மத்தியானம் இந்த மாதிரி பொங்கலும், நைட்டுக்கு வந்து வேறு வித டிஷ்ஷும் நான் செய்ய போகிறேன். சில பேர் வியாழக்கிழமையே தாயாரை வீட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. நான் எப்போவுமே வெள்ளிக்கிழமை மட்டும்தாங்க நான் கடைப்பிடிச்சிட்ருக்கேன். எங்கள் ஊர்லெல்லாம் வெள்ளிக்கிழமை மட்டும் பண்ணுறாங்க. சில பிரிவினர் வந்து வியாழக்கிழமையே சாமியை கொண்டு வந்துடுவாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்கன்னா இந்த மாதிரி பிரதிமை பண்ணி வச்சுருப்பாங்க. பாருங்கள், தேங்காயில் நான் குங்குமம் வச்சு வச்சுட்டேங்க.
இப்போ வந்து பிள்ளையார் பிடிக்க போகிறேன். மஞ்சள் கொஞ்சம் மஞ்சளில் தண்ணி தெளித்து பிள்ளையார் கண்டிப்பாக பிடிக்கணுங்க. பிள்ளையாரை கும்பிட்டுட்ட பிறகு தான் தாயாரை கும்பிடணும். அவருக்கு நைவேத்தியமெல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் தாயாருக்கு நைவேத்தியம் படைக்கணும். இப்போ பக்கத்துலேயே தாயாருடைய பக்கத்துலேயே நம்ம பிள்ளையாரை வச்சு ஒரு வாழைப்பழமும் வச்சு அவருக்கு சூடமும் காட்டியாச்சு, ஊதுபத்தியும் காட்டியாச்சு. இப்போ தாயாரை புக்கு வச்சு நம்ம படிக்கணுங்க. அந்த அம்மாவுடைய 108 அஷ்டோத்திர நாமாவளியை நம்ம படிக்கணும். இது கண்டிப்பாக இன்றைக்கி செய்தே ஆகணுங்க. இப்போ அட்சதையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். மஞ்சள் குங்குமம் தடவுன அரிசி நம்ம பக்கத்திலே இருக்கணும். பூவெல்லாம் உதிரியாக நம்ம இந்த மாதிரி பண்ணி தூள் தூளாக பண்ணி அட்சதையும் பூவும் வச்சு நம்ம சாமி அஷ்டோத்திரத்தை சொல்லிட்டு நாம் தாயாருடைய பாதத்தில் பூவும் மஞ்சள் கலந்த அரிசியும் நாம் படைக்கணும். இப்போது சாமியெல்லாம் 108 இதுவும் பாராயணம் பண்ணியாச்சு. இப்போது தாயாருக்கு கற்பூர ஆரத்தி காமிச்சு தாயாருக்கு ஏற்கனவே தாலி எல்லாம் நாம்ளே கட்டியாச்சுங்க. தாயாருடைய தேங்காய் தாயாருக்கு மஞ்சள் கொம்பு கட்டி நான் முதல்லையே தாலி கட்டியாச்சுங்க. அதெல்லாம் செஞ்சுட்டு தான் நம்ம விரதத்தை அனுஷ்டரிக்கணும். தாயாருக்கு மாலையில் நான் மைசூர் பாக்கு செஞ்சு படைச்சேங்க. ஒவ்வொரு வேளையும் நாம் ஏதாவது செஞ்சு படைக்கணும். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. தாயாருடைய அன்பு கருணை எல்லாருக்கும் கிடைக்கும்.